Hello everyone, welcome level to clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது நாளை காலை, அதாவது ஜூன் 18ஆம் தேதியான நாளைக்கு காலையில் பார்த்தீங்க அப்படின்னா இவங்களோட வங்கி கணக்கில் 2000 ரூபாய் செலுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த திட்டத்தை பற்றி முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதை தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் level2clever சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது PM kisan thittam அப்படின்னு சொல்லிட்டு விவசாயிகளுக்காகவே சிறப்பான ஒரு திட்டத்தை மத்திய அரசு தரப்பு வந்து செயல்படுத்திட்டு இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த திட்டம் பார்த்தீங்க அப்படின்னா நாடு முழுவதும் ஒரு சிறப்பான முறையில் செயல்படுத்திட்டு வராங்க. ஸோ பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக இப்போ பதவியேற்றதும் முதல் கையெழுத்தாக பார்த்தீங்க அப்படின்னா விவசாயிகளுக்கு ஆண்டுக்கு 6000 வழங்கக்கூடிய இந்த திட்டத்திற்கு ஒரு 20,000 கோடி ஒதுக்கீடு செஞ்சு முதல் முதலாக கையெழுத்து வந்து போட்டிருக்காரு மூணாவது முறையாக பிரதமராக பதவியேற்றதுக்கு அப்புறம். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த மத்திய அரசு வழங்கக்கூடிய கிசான் சம்மன் நிதி உதவி திட்டத்திற்கு 17வது தவணை எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு விவசாயிகளோட மத்தியில் கேள்வி எழுந்தவனமாகவே இருந்துட்டு இருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி 16 தவணைகள் வந்து விவசாயிகளோட வங்கி கணக்கில் செலுத்தியாச்சு. இப்போ 17வது தவணை எப்போ வெளிவரும், அந்த அமௌண்ட்டை எப்போ வந்து வங்கி கணக்கில் செலுத்துவாங்க விவசாயிகளோடதில் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு முக்கியமான தகவல் ஒன்று வெளியே இருக்கு. ஸோ அதை தான் பற்றி பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஏதாவது ஒரு ப்ரௌசர் வந்துருங்க. ப்ரௌசர் வந்ததும் பார்த்தீங்கன்னா அதில் PM Kisan அப்படின்னு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணதுமே ஃபர்ஸ்ட் லிங்காக வரும் PM Kisan Samman நிதி அப்படின்னு சொல்லிட்டு அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்துமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹோம் பேஜ் ஓப்பன் ஆயிருக்கும். அதை ஓப்பன் பண்ணுமே பார்த்தீங்கன்னா PM Kisan Samman Nidhi department of agriculture and farmer welfare அப்படின்னு இருக்கும். ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ட்ராப் டவுன் வாங்க. இதில் பாருங்கள், honourable prime minister will be release 17th instalment of PM Kisan scheme 18th June 2024. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா 17வது தவணை, அதாவது பிரதான் மந்திரி கிசான் சம்மன் நிதி யோஜனாவில் 16 தவணைகள் வழங்கியாச்சு. 17வது தவணை பார்த்தீங்க அப்படின்னா இந்த திட்டத்தில் நாளைக்கு, அதாவது ஜூன் 18ஆம் தேதியான நாளை காலை வந்து இதை வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. எங்கேருந்து ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்னா பிரதமர் நரேந்திர மோடி தொகுதியான வாரணாசி, அங்கேருந்து தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த PM கிசானோட 17வது தவணை வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க உத்தரப்பிரதேச மாநிலத்திலிருந்து. ஸோ நாடு முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த திட்டத்தில் பயனாளியாக இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் நாளைக்கு காலையிலிருந்து இந்த அமௌண்ட், அதாவது 2000 ரூபாய் அப்படிங்கிறது வரவு வைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நாளைக்கு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், உங்களோட வங்கி கணக்கில் கண்டிப்பாக இந்த 2000 ரூபாய் அப்படிங்கிறது ஏடாயிருக்கும். ஸோ இதுக்கு முன்னாடி நீங்கள் பயனாளியாக இருந்திருந்தீங்க, அதே மாதிரி புதிய பயனாளியாக சேர்ந்திருந்தீங்க அப்படின்னாலுமே நீங்கள் வந்து செக் பண்ணிங்க, சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கடந்த ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடி தகுதி இல்லாத பயனாளிகள் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பேர்த்த வந்து இந்த திட்டத்தில், அதாவது PM Kisan திட்டத்துலேருந்து நீக்கிறாங்க. ஸோ இப்போ வந்து தகுதி இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எப்படி பார்க்கணும்? ஸோ இந்த பேஜ்லேயே அப்படியே ட்ராப் டவுன் வாங்க. ட்ராப் டவுன் வந்தது இங்கே பாருங்கள், பெனிஃபிஷியரி லிஸ்ட் அப்படின்னு இருக்கும். அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்துமே பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்டேட்டு, இங்கே தமிழ்நாடு அப்படின்னு செலக்ட் பண்ணிங்க. அடுத்து டிஸ்ட்ரிக்கு நீங்கள் செலக்ட் பண்ணிங்க. ஸோ நான் டிஸ்ட்ரிக்ட் செலக்ட் பண்ணிவிட்டு அடுத்து சப் டிஸ்ட்ரிக்கு நீங்கள் செலக்ட் பண்ணிங்க. அடுத்தது பிளாக்கு, எந்த பிளாக்கில் நீங்கள் வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அந்த பிளாக்கு நீங்கள் வந்து சூஸ் பண்ணிங்க. அடுத்து வில்லேஜ், எந்த வில்லேஜோ நீங்கள் அந்த வில்லேஜை கொடுத்துருங்க. ஓகேங்களா? ஸோ அந்த வில்லேஜை நான் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கெட் ரிப்போர்ட் அப்படின்னு இருக்கும், அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்துமே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து farmer name, serial number, gender அப்படின்னு இருக்கும். ஸோ இது டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 4-5 பேஜுக்கு மேலே இருக்கும். அதாவது இந்த திட்டத்தில் உங்கள் வில்லேஜில் எத்தனை பேர் வந்து பயனாளியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரே ஷீட்டில் வந்துடும். சரிங்களா? ஸோ அதில் கீழே ட்ராப் டவுன் வந்தீங்கன்னா 1 2 3 4 அப்படின்னு ஒவ்வொரு ஷீட்டாக வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு ஷீட்டில் 50 பேர் கொடுத்துருக்காங்க. நான் செகண்ட் ஷீட் ஓப்பன் பண்ணுறேன். செகண்ட் ஷீட் கொடுத்துமே இதில் ஒரு 2 பேர் இருக்காங்க, மொத்தம் 52 பேர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஃபஸ்ட்டு ஷீட்டில் நம்ம வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, ஸோ நேம் பை நேம் தான் கண்டுபிடிக்க முடியும். ஃபார்மர் நேம் அப்படின்னு இருக்கும். அதில் வந்து உங்களோட பெயர் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க. உங்களோட பெயர் ப்ளஸ் உங்களோட அப்பா பெயர், இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இருக்கும். நீங்கள் அதையும் செக் பண்ணிங்க. பக்கத்துலேயே ஜெண்டர், ஸோ மேலாக இருக்கலாம் அல்லது ஃபீமேலாக இருக்கலாம் விவசாயி. ஸோ அது வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ உங்கள் பேர் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் பார்த்துங்க. அதேமாதிரி ஜெண்டரும் வந்து செக் பண்ணிங்க. ஸோ அப்படி இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்களும் பிஎம் கிஷானோட திட்டத்தில் ஒரு பயனாளி அப்படின்னு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதில் பேர் இருந்தது அப்படின்னாவே நாளைக்கு கொடுக்கக்கூடிய 17வது இன்ஸ்டால்மெண்ட் வந்து கண்டிப்பாக உங்கள் வங்கி கணக்குலையும் வரவு வைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ புதுசாக தான் இந்த திட்டத்தில் பயனாளியே சேர்ந்துருப்பாங்க. இப்போ நாளைக்கு வரக்கூடிய அமௌண்ட்டு தான் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு முதல் தவணையாகவே இருக்கும். ஸோ அவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி செக் பண்ணுறது அப்படின்னா அவங்களோட ஸ்டேட்டஸ் அப்படின்னு இருக்கும். நீங்கள் ஸ்டேட்டஸ் செக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதுலேயே வந்ததும் பார்த்தீங்கன்னா பேக்கில் நோ your status அப்படின்னு இருக்கும். அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்து உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர், அதாவது உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர், நீங்கள் பயனாளியாக வந்து செலக்ட் ஆயிருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு பிஎம் கிஷான் திட்டத்தோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருக்கும். அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொடுத்து இங்கே கேப்சா கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிற மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபி இங்கே என்டர் பண்ணீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து எல்லாமே ஆதார் கார்டு, அதுக்கப்புறம் உங்களோட மொபைல் நம்பரு, ஸோ அதுக்கப்புறம் உங்களோட வங்கி கணக்கு புத்தகம், பேன் கார்டு, இது எல்லாமே ரிஜிஸ்டர் ஆயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட ஸ்டேட்டஸ் வந்து ஈஸியாக செக் பண்ணிக்கலாம். நாளைக்கு கம்பல்சரி பிஎம் கிஷானோட 17வது தவணை நாளை காலை 10 மணியிலிருந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அது உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியிலேருந்து பிரதமர் மோடி தலைமையில். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்களும் ஒரு விவசாயியாக இருந்தீங்க அப்படின்னா நம்ம சொன்ன எல்லாமே ஃபாலோ பண்ணீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுக்கும் இந்த அமௌண்ட் வந்து சேரும். ஸோ மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.